Hi friends, welcome to Priya Samayal. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசிக்கு வந்து வீட்டை டீப் க்ளீனிங் பண்ணி எப்படி சாமி கும்பிட்டேன் அப்படிங்கிற வீடியோ தான் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, கிச்சனில் உள்ள எல்லா திங்ஸையுமே எடுத்து வெளியில் வச்சுட்டு கிச்சனை டீப் க்ளீனிங் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு கிச்சன் தான் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கிச்சன் க்ளீன் பண்ணிட்டாலே வந்து வேலை பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. ஆல்ரெடி ஸ்டோர் ரூமில் உள்ள எல்லா திங்ஸையும் எடுத்து வெளியில் வச்சுட்டு ஸ்டோர் ரூமை நல்லா ஒட்டடையெல்லாம் தட்டி விட்டு வாஷ் பண்ணி விட்டுட்டேன். ஸ்டோர் ரூம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வாஷ் பண்ண திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து உள்ளே வைக்கணும். ஸ்டோர் ரூமில் உள்ள எல்லா திங்ஸையும் எடுத்து ஹாலில் வச்சுட்டேன். இதில் எது தேவை எது தேவையில்லைன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் வாஷ் பண்ணி ஸ்டோர் ரூமில் அடுக்க ஆரம்பிச்சிருவேன். இது எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 டேஸாகவே கொஞ்சம் கொஞ்சமாக நான் திங்ஸ் எல்லாம் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கிச்சனில் உள்ள திங்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஃபஸ்ட்டு கிச்சன் வேலையை முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக 2 டேஸாகவே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த கபோர்டு எல்லாமே பார்த்திங்கன்னா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் க்ளீனர் போட்டு க்ளீன் பண்ணணும். அந்த வேலை தான் இப்போ போயிட்டுருக்கு. அதை தான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். மேலே சிம்மியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆயில் படிஞ்சிரும். இதை வந்து க்ளீன் பண்ணுறதே பெரிய டாஸ்க்கு தான். ஒரு சைடு பார்த்திங்கன்னா இப்போ க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். ஸ்டோர் ரூமில் வந்து பேப்பர் போட்டு எல்லாத்தையுமே திங்ஸையும் அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா திங்ஸையும் அடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதை பார்த்திங்கன்னா சிம்மிக்கு மேலே உள்ள ட்ரே, இதில் வந்து ஃபுல்லாக ஆயில் படிஞ்சிருக்கும். இதை வந்து நம்ம வாஷ் பண்ணணும்னா ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா ஊற வச்சு ப்ரெஷ்ஷு போட்டு தேய்க்கணும். ரொம்ப பெரிய வேலை இது. ஆனால் இதை டிஷ்வாஷரில் வந்து குயிக்காக வந்து நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஆயிலே இல்லாமல் க்ளீன் பண்ணிவிடுவோம். இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி வாஷ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். டிஷ்வாஷர் வாஷ் பண்ணி முடிஞ்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணி கொடுத்துரும். ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. ஹீட் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கு பாருங்கள். எந்த ஆயில் பிசுக்குமே இருக்காது. நம்ம ஃபஸ்ட்டு வைக்கும்போது கையே வைக்க முடியல, அந்தளவுக்கு ஆயிலாக இருந்துச்சு. இப்போ சூப்பராக க்ளீன் பண்ணிடுச்சு. இந்த ஃப்ரிட்ஜில் உள்ள திங்ஸ் எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணி வெளியில் வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரிட்ஜு க்ளீனிங் தான் போயிட்டுருக்கு. ஃப்ரிட்ஜில் உள்ள ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப தான் அடுக்க போகிறேன். நமக்கே தெரியாமல் தேவையில்லாத ஐட்டம்ஸ் நிறையா ஃப்ரிட்ஜில் இருக்கும். இந்த மாதிரி டீப் க்ளீனிங் பண்ணும்போது தான் தேவையில்லாத ஐட்டம்ஸை நமக்கு தூக்கி போட தோணும். அது மாதிரி நிறைய பொருள் இருந்துச்சு. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தேவையான திங்ஸ் மட்டும் அடுக்கி வச்சுட்டேன். இங்கே சீஸு, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் துருவல், இது எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து மேலே வச்சாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா கடலை, அந்த மாதிரி சில கடலை மாவு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. அதையும் உள்ளே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த பக்கம் உள்ள ஃப்ரிட்ஜையும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ள திங்ஸ் எல்லாமே எடுத்து உள்ளே அடுக்கி வச்சுட்டேன். ஒரு வழியாக ஃப்ரிட்ஜ் வேலை முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக தான் ஃப்ரிட்ஜ் வேலை பார்த்தேன். திங்ஸ் எல்லாமே அடுக்கிட்டேன். இப்போ கிச்சனை பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் என்னோடய பழைய கிச்சனாக கொண்டு வந்துட்டேன். ஆனால் இந்த வேலையை முடிக்கிறதுக்கு எனக்கு 1 வீக் ஆகிருக்கு. மேலே உள்ள கபோர்டு எல்லாமே பாக்ஸ்லாம் எடுத்து அடுக்கியாச்சு. அதே மாதிரி இந்த கார்னர் டோர்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா சம்படத்துலேயும் திங்ஸ் எல்லாம் கொட்டி வச்சுட்டேன். இந்த டோர்லேயும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது எல்லாமே எனக்கு வந்து டிஷ் வாஷர் வாஷ் பண்ணி கொடுத்துருச்சு. அதனால் ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 11 o'clock ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து சாட்டர்டே. நான் ஃப்ரைடே நைட்டு 11 o'clock தான் டோட்டலாக எல்லா வேலையுமே முடித்து கிச்சனை சுத்தம் பண்ணிவிட்டு வீடு ஒட்டடை அடித்து எல்லாமே க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு நைட்டு 11 மணி ஆகிடுச்சு. ஸ்டோர் ரூம் பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் அதது இடத்துக்கு அதை அரேஞ்ச் பண்ணி ஒரு வழியாக வேலையை முடிச்சிட்டேன். இனி நாளைக்கு எப்படி சமைக்கிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா குக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே சாம்பார் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், கீரைத்தண்டு, மரவள்ளிக்கிழங்கு எல்லா நாட்டு காய்களையும் போட்டு சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக மற்ற வேலையும் அப்படியே பார்த்துட்ருக்கேன். என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இங்கே வந்து சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம், பருப்பு ரசம். இங்கே வந்து முருங்கைக்கீரை பொரியல், அதுக்கப்புறம் புடலங்காய் பொரியல், பாவக்காய் பொரியல், இது வந்து உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல், அப்புறம் தக்காளி பச்சடி, கொத்தரங்காய் பொரியல், அதுக்கப்புறம் கொண்டக்கடலை வந்து அவிச்சு தாளித்து வச்சுருக்கேன். பால் பாயசம், வடை, அப்புறம் அப்பளமும் பொரித்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. 7 காய்கறி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ சாமி கும்பிட்டுறலாம். விளக்கேற்றி சாமிக்கு எல்லாமே படைச்சாச்சு. புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.